கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. Devan Aruliya Appam Ministry மூலமாக உங்களோடு தொடர்பு கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கும் இந்த நாளிலும் தேவன் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோனா 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். பொய்யான மாயையை பற்றி கொள்ளுகிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, பொய்யான மாயையை பற்றி கொள்ளுகிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள் என்று. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய கிருபையினாலே ஒவ்வொரு நாளும் நம் ஜீவனோடு வாழ்கிறோம். அவருடைய கிருபையே நம்மை ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கிறது, நம்முடைய குடும்பங்களை பாதுகாக்கிறது, நம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கிறது. கர்த்தருடைய கிருபையே நம்மை தாங்குகிறது. ஒவ்வொரு நாளும் நாம் விழுந்து போகாதபடிக்கு கர்த்தருடைய கிருபை நம்மை தாங்கி கொண்டு இருக்கிறது. ஹல்லேலூயா. கர்த்தருடைய பிள்ளைகள் அதை நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். ஆனால் யாரெல்லாம் பொய்யான மாயையை பற்றி கொள்கிறார்களோ, உண்மையான தெய்வமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்ளாமல் பொய்யான மாயையான காரியங்களை பற்றி கொள்ளும்போது அவர்கள் தங்களுக்கு வருகிற கிருபையை இழந்து போகிறார்கள். நம் ஒவ்வொரு நாளும் கிருபையை பெற்றுக்கொண்டால் மாத்திரமே, ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை நன்மையை பெற்றுக்கொண்டால் மாத்திரமே நம்முடைய வாழ்க்கையிலே முடிவு பரியந்தம் ஓட முடியும். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகள் இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையிலே பொய்யான மாயையை பற்றி கொள்கிறார்கள். தேவையில்லாமல் டிவியிலே பல காரியங்களை பார்ப்பது, ஃபோனிலே பல காரியங்களை பார்ப்பது, பொய்யான கதைகளை பார்ப்பது, இப்படிப்பட்ட காரியங்களை பார்த்தால் கர்த்தருடைய கிருபைகளை நாம் இழந்து போகிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளை அதை அறிந்து கொள்ள வேண்டும். நாம் கர்த்தருடைய சமூகத்திலே காத்திருக்கும் போது அவர் கிருபையை கொடுக்கிறார். நன்மையை யோசிக்கும் பொழுது கர்த்தர் அவருடைய கிருபைகளை கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் அவருக்கு பயந்து வாழும்போது கிருபையை கொடுக்கிறார். கர்த்தருடைய கிருபைகளை நாம் ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ள அதற்கு தகுதியுள்ள பிள்ளைகளாக மாற வேண்டும். ஆனால் பொய்யான மாயைகளை பற்றி கொள்ளும்போது, வீணான காரியங்களை பற்றி கொள்ளும்போது, மனுஷன் பேசுகிற பொய்யான வார்த்தைகளை பற்றி கொள்ளும்போது நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தருடைய நன்மைகளையும் கிருபைகளையும் இழந்து போகிறோம். வேதத்தில் நாம் பார்க்கும்போது 31ஆம் சங்கீதம் 6ஆம் வசனத்திலே, வீண் மாயைகளை பற்றி கொள்ளுகிறவர்களை நான் வெறுத்து கர்த்தரையே நம்பியிருக்கிறேன் என்று இங்கே சங்கீதக்காரன் எழுதுகிறான். ஆம் பிரியமானவர்களே, வீண் மாயைகளை பற்றி கொள்ளுகிறவர்களை நான் வெறுத்து கர்த்தரையே நம்பியிருக்கிறேன். நம்முடைய வாழ்க்கையிலுமே வீணான மாயையான பற்றி கொள்ளுகிற ஜனங்களை நாம் அதை விட்டு விலகி நம் கர்த்தரை நம்பி வாழ வேண்டும். மனிதனை நம்பினோம் என்றால் ஏமாற்றப்பட்ட ஒரு வாழ்க்கை. ஆனால் கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். நம்முடைய வாழ்க்கையில உயர்வுகளை பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால், நன்மைகளை பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால், கிருபைகளை பெற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் வீண் மாயைகளை நாம் வெறுக்க வேண்டும். கர்த்தரையே நம்பி வாழ வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைகளை சார்ந்து வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் இரவும் பகலும் வேதத்தை வாசித்து வேத வசனங்களை தியானித்து அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து வாழ வேண்டும். ஹல்லேலூயா. பொய்யான மாயைகளை பற்றி கொள்ளாதபடிக்கு வீணான காரியங்களை பற்றி கொள்ளாதபடிக்கு கர்த்தரையே சார்ந்து வாழ்வோம். கர்த்தரே நமக்கு ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபைகளை கொடுக்கிறார். அவருடைய கிருபைகள் அவ்வளவு பெரிதாக இருக்கிறது. நம் மீது இரக்கமாய் அவருடைய தயவினாலே ஒவ்வொரு நாளும் அவருடைய கிருபையை நமக்கு கொடுத்து நம்மை உயர்த்துகிறார், நம்மை பாதுகாக்கிறார், நம்மை தப்புவிக்கிறார். அவருடைய கிருபை நம்மை சூழ்ந்து கொள்கிறது. எந்த சத்ருவின் கிரியைகளோ, நாச மோசங்களோ, பொல்லாப்புகளோ, தீமைகளோ வராதபடிக்கு கர்த்தருடைய கிருபை நம்மை ஒவ்வொரு நாளும் பாதுகாக்கிறது. பிரியமானவர்களே, அதை அறிந்தவர்களாய் உண்மையான தெய்வமாகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி கொள்வோம். அவரை பின்பற்றுவோம். அவருடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுப்போம். அவருடைய ஆடுகளாய் இருப்போம். பொய்யான மாயைகளை வெறுப்போம். இந்த உலக காரியங்களை, உலகத்தில் காணப்படுகிற பொய்யான அழிந்து போகக்கூடிய காரியங்களை வெறுத்து கர்த்தரை பின்பற்றுவோம். கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையிலே கொடுக்கிற நன்மைகளை பெற்றுக்கொள்வோம். ஹல்லேலூயா. கர்த்தர் தாமே இந்த வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நம்மை நாமே அவருடைய கரங்களிலே அர்ப்பணித்து ஜெபிப்போம். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலும் கூட உம்முடைய வார்த்தைகளோடு எங்களோடு பேசினீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். யாரெல்லாம் அந்த வார்த்தைகளை கேட்டு பிள்ளைகள் இணைந்திருக்கிறார்களோ அந்த ஒவ்வொரு குடும்பங்களையும் உம்முடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம். ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பீராக, பலப்படுத்துவீராக, உம்முடைய நன்மையினால் நிரப்புங்கப்பா. எந்தெந்த குடும்பங்களிலெல்லாம் திக்கற்ற பிள்ளைகளாய் தனிமையோடு வாழ்கிறார்களோ என் தேவன் அந்த குடும்பத்துக்கு உதவி செய்வீராக. திக்கற்ற பிள்ளைகளுக்கு நீர் மாத்திரமே சகாயர். பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க, மேன்மைப்படுத்துங்க, பொருளாதார தேவைகளை சந்திங்கப்பா, பண தேவைகளை சந்திங்க. யாரெல்லாம் கடன் பிரச்சனையிலே உபத்திரவத்தோடு கண்ணீரோடு தேவைகளை சந்திக்க முடியாதபடிக்கு இருக்கிறார்களோ அந்த குடும்பத்தை கண்ணோக்கி பாருங்க. அவர்களுடைய தேவைகளை சந்திங்கப்பா. கடன் பிரச்சனையிலிருந்து விடுதலை கொடுங்க. அவர்களுடைய கையின் வருமானத்தை ஆசீர்வதிங்க, வேலைகளை ஆசீர்வதிங்க. எந்தெந்த குடும்பங்களிலெல்லாம் வேலைகள் இல்லாமல் வேலைக்காக கண்ணீரோடு ஜெபிக்கிறார்களோ என் தேவன் மனம் இறங்குவீராக. பிள்ளைகள் படிப்புக்கேற்ற நல்ல வேலைகளை ஏற்படுத்தி கொடுங்க. கையின் கிரியைகளை ஆசீர்வதிங்க, வருமானத்தை ஆசீர்வதிங்க, பொருளாதார தேவைகளையும் சந்திங்க. என் தேவன் கூடவே இருந்து வழி நடத்துங்க. என் தேவனுடைய கரம் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கட்டும். யாரெல்லாம் கற்பத்தின் கனிக்காக ஜெபிக்கிறார்களோ என் தேவன் மனம் இறங்குவீராக. பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. கற்பத்தின் கனியில் இருக்கிற தடைகளை நீக்கி என் தேவநீர் ஆசீர்வதிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே தடைகள் முற்றிலுமாக நீங்கி போவதாக. ரே மா ரா தா நா ஷே தே நே கரா துரா காமா தா நபா ஓ ராபா கேலே தே நே காமா கா துனி கரா தரபல்லா. தடைகள் விலகுவதாக இயேசுவின் நாமத்தினாலே. பிள்ளைகள் கற்பத்தின் கனியை கண்டுகொள்ளட்டும், ஆசீர்வதிக்கப்படட்டும், மேன்மைப்படுத்தப்படட்டும், உயர்த்தட்டும். என் தேவனுடைய கரம் பிள்ளைகளோடு தங்கியிருக்கட்டும். பிள்ளையுடைய வாழ்க்கையிலே நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் கண்டுகொள்ள உதவி செய்யுங்க. எந்தெந்த குடும்பங்களிலெல்லாம் கணவன் மனைவிக்கிடையே பிரிவினையோடு, குழப்பத்தோடு, சண்டையோடு வாழ்கிறார்களோ என் தேவன் அந்த குடும்பத்தை அப்பா கண்ணோக்கி பார்ப்பீராக.
அவர்களுடைய குறைகளை தவறுகளை மன்னித்து ஆசீர்வதிங்க. பிரிந்த குடும்பங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே மறுபடியும் இணைக்கப்படட்டும். என் தேவன் குடும்பங்களை கட்டுகிறவர், குடும்பங்களை இணைக்கிறவர். அப்பா, உம்முடைய கரத்தில் அந்த குடும்பங்களை அர்ப்பணிக்கிறோம். அவர்களுடைய பிரச்சனைகளை நீக்கி ஆசீர்வதிங்க, மேன்மைப்படுத்துங்க, உயர்த்துங்க. உம்முடைய கரங்களிலே அர்ப்பணிக்கிறோம். இந்த இரவு நேரத்தில் அப்பா இன்பமான நித்திரையை கொடுங்க. சொப்பன தரிசனங்களால் எங்களோடு பேசுங்கப்பா. ஒவ்வொரு நாளும் வரப்போகிற காரியங்களை வெளிப்படுத்துங்க. உமக்கு பிரியமுள்ள வாழ்க்கை வாழ எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையில நன்மை செய்கிற பிள்ளைகளாய், மற்றவர்களுக்கு உதவி செய்கிற பிள்ளைகளாய், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாங்கள் தகுதியுள்ள பாத்திரமாக மாற எங்களை அர்ப்பணிக்கிறோம். எங்களை வழிநடத்துவீராக. சத்துரு கொண்டு வருகிற போராட்டங்கள், பிரச்சனைகள், இக்கட்டான நிலைமைகள் எல்லாவற்றையும் மாற்றி ஆசீர்வதிங்க. என் தேவனுடைய கரம் எங்களோடு கூட தங்கியிருக்கட்டும். அப்போ உம்முடைய கரங்களிலே எங்களை முற்றிலுமாக தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம், வெறுமையாக்குகிறோம். தொடர்ந்து எங்களை வழி நடத்துங்க, பரிசுத்த வழியிலே நடத்துங்க, நீதியின் வழியிலே நடத்துங்க. உம்முடைய சமூகத்திலே தாழ்த்துகிறோம், அர்ப்பணிக்கிறோம். எல்லா துதி கன மகிமையெல்லாம் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
Thanks for watching. Please subscribe our channel. Click the like and share. Click the bell. God bless you.